Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வேட்டையன் திரைப்படம். இந்த படத்தோடைய எதிர்பார்ப்பு இப்போ வேற லெவலில் போயிருக்கு. ஆஃப்டர் அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மனசுல பாடலுக்கு அப்புறமேட்டா குறிப்பாக கேரளாவில் இப்போ ஓணம் பண்டிகை ஒட்டி இந்த பாடல் ரிலீஸ் ஆயிருக்கனால அங்கே பட்டி தொட்டி எங்கும் பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பின்னு இருக்கு. எல்லாருமே இந்த பாட்டு வந்து அங்கே ரசித்து கேட்டுருக்காங்க. எல்லாருமே இந்த இன்ஸ்டால ரீல்ஸ்லாம் போட்டு பயங்கரமாக கொண்டாடி தீர்த்துருக்காங்க. கேரளாவில் பயங்கர ஹைப்பு. அதனாலே கோகுலம் மூவிஸ் பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தை வந்து அங்கே டிஸ்ட்ரிபியூஷன் உரிமை வாங்கியிருக்காங்க. இதில் ஒரு சாதனை ஒன்று பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட் வேட்டையன் திரைப்படம். அதாவது கேரளாவில் அதர் லாங்குவேஜ் மூவிஸுக்கு அதிகமாக விலை கொடுத்து வாங்கின படம் கேரளாவில் டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னாக்கா கேஜிஎஃப் செகண்ட் பார்ட் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபது கோடி ரூபா வரைக்கும் வாங்கியிருந்தாங்களாம். அதுக்கப்புறமேட்டா அடுத்தது ஒரு பெரிய தொகை கொடுத்து வாங்கியிருக்கிறதுன்னு பார்த்தாக்கா நம்ம தமிழ் சினிமாவுடைய வேட்டையன் திரைப்படம் தான். பதினேழு கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்களாம் வேட்டையன் திரைப்படத்தை அங்கே டிஸ்ட்ரிபியூஷன் உரிமைக்கு. ஏன்னா அந்த படத்தோட எதிர்பார்ப்பு ஒரு பக்கம், அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மலையாளம் ஆக்டர் ஃபகத் ஃபாசில் அவர்களும் இந்த படத்தில் இருக்கிறது கூடுதலாக அடிஷனல் வேல்யூன்றதுனால தமிழ் சினிமாவில் கேரளாவில் பதினேழு கோடி கொடுத்து ஒரு படத்தை வாங்குறது இதுதான் முதல் முறை. தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது கேரளாவோட டிஸ்ட்ரிபியூஷனை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி ஒரு மாஸ் காட்டுனுக்கு. ஆனால் அதை தாண்டி ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நார்த் இந்தியாவில் இந்த படத்தை வந்து ஒரு முன்னணி நிறுவனத்துக்கிட்ட டிஸ்ட்ரிபியூஷன் உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. லைக்கா நிறுவனம் அவங்களும் வாங்கியிருக்காங்க. சிங்கிள் ஸ்க்ரீன்ஸை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீன்ஸ் வந்து கிடைச்சிரும். அமிதாப் பச்சன் படத்தில் நடிக்கிறனால ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக அது வந்துடும். ஆனால் மல்டிப்ளெக்ஸ்னு வரும்போது ஐநாக்ஸு, பிவிஆர், ஸோ அந்த மாரி மற்ற மற்ற முக்கிய சினி போலீஸ்னு சொல்லிட்டு மற்ற மற்ற மல்டிப்ளெக்ஸ் செயின் வரும்போது அங்கே தான் பிரச்சனை வருது. ஏன்னா பிவிஆர் சினிமாஸ் கிட்ட தான் வந்து போன தடவை இந்தியன் செகண்ட் பார்ட் வந்து லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா விற்றுருந்தாங்க. ஆனால் ஆனால் அந்த அக்ரிமெண்ட்ல ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இத்தனை நாள் கழிச்சு தான் ஓடிடியில் ரிலீஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இருந்தது. ஆனால் அதை மீறி லைக்கா நிறுவனம் படத்தோட தோல்வியினால சீக்கிரமாவே அந்த ஓடிடியோடைய தேதி என்ன தேதியோ அதுக்கு முன்னாடியே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பிவிஆர் சினிமாஸ் வைக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கொஞ்சம் சிக்கலாயின்னு இருக்கு. அதை கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணி கொஞ்சம் எப்படியாவது அந்த மல்டிப்ளெக்ஸ் செயின்ஸ்லாம் கொஞ்சம் பேசி இது பண்ணிட்டாங்கன்னா இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீன்ஸ் தாராளமாக கிடைக்கும். மூவாயிரம் ஸ்க்ரீன்ஸ் நார்த் இந்தியாவில் மட்டும் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஸோ லைக்கா நிறுவனம் அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.